அதுக்கு பிறகு இந்த தர்மபுரி மாவட்டத்தின் உச்ச கட்டமா இந்த மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த மாவட்டத்தை எப்படியாச்சும் வளர்ச்சி வளர்ச்சி பாதை கொண்டு போகணும் செல்ல வேண்டியதுக்காக நம்மளுடைய மாவட்ட ஆட்சியத்தில் அதுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு மாவட்ட சாதனை கிடச்சிருக்காங்க அதே போல் பொறுத்தவரைக்கும் அதனுடைய வழிகாட்டுதன்படி ஒவ்வொரு பிடி சார் இருக்கட்டும் பலருக்குத்தான் ரெண்டு மூணு முறை பிடி சார் வந்துட்டாங்க ஏடி பண்ணேன் சார் நேரம் சார் பார்த்தா ஞாயிற்று ஐந்நூறு மாறும் இங்கேயே வந்து வேலை பார்த்ததுக்கப்பட்ட ஒரு அம்பது முறை அந்த இண்டோரி வரைக்கும் மட்டும் கொண்டு பண்ணிடுவோம் சார் அதே மாதிரி ஒவ்வொரு சரி தாசில்தாரா இருக்கட்டும் விஏஓ இருக்கட்டும் கிராமங்களும் ஆடி மன ஆக்கிரமிப்பு மட்டும் இல்லாம வழி பதிலாம் அவசியம் ஆகும் இது பல உழைப்பு தான் இந்த இண்டூர் ஏரி ஆதி பொலிஸ் மட்டும் காரணம் இல்ல பல அதே மாதிரி இண்டூர் போய்விடைய பொதுமக்கள் ஒத்துழைப்பு அவங்க கொடுத்தா தான் ஆக்கிரமிப்புல ஒரு போய் இறக்க முடிஞ்சுது அது மட்டும் இல்லாம அவங்களால தங்களை முடிஞ்ச நிதியை சப்போர்ட் பண்ணாங்க அது பண்ணும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் செய்யணும்னு சொல்லி என்ன ஆர்வம் இருக்குது இதை பயன்படுத்தி இன்னும் அடுத்த வருஷம் வந்து இன்னும் உச்ச கட்டமா நிறைய பேர் சொல்லியிருக்கேன் அடுத்த ஆண்டு ஒரு நூறு ஏரியாச்சு நம்ம வந்து ஒரு எண்ணத்தை மாவட்டம் எண்ணத்தை உருவாக்கி இருக்குது நிச்சயமா வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க குறைந்த அடுத்த ஒரு மூணு ஆண்டுகளுக்கு என்னோட பணி ஒரு கண் மருத்துவ சார் வந்து ரத்த தானங்கள் இருந்தாலும் ஒரு பணிகள் இயற்கை சார்ந்த பணிகள் சொல்லிட்டு பல தரங்களை கூறியிருக்குங்க இந்த ஒ அனைத்து மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த வாய்ப்பு மாவட்டத்தில் கிடைச்சிருக்காங்க இதை பயன்படுத்தி இந்த மாவட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்போடு இந்த மாவட்ட மாவட்டத்தில் ஒரு சுகராட்டம் அழைக்கிறேன்